டோர் என்னை எதுக்கு இங்க கொண்டு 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 வந்தீங்க விக்கி முகமூடி சட்டப்படி என்ன காமன் காமன் இல்ல போய் வைக்கணும் அது கருப்பு காட்டுனவங்க எல்லாம் போயிட்டாங்க இந்த வந்திருக்கோம் கருப்புடினாங்க புரியல புரியாம புரியாமட்டில்ல பத்தியா உண்டு பண்றீங்க ஆமா இங்க ஏசி இருக்கா ஏசி இங்க இல்ல வெளியில டூட்டில நீ ஒரு விளக்கி வாயா

அங்கங்க குத்து வெட்டி கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம தண்டனை கைதி அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளேயே இருக்கிறீங்க அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க அதுல ஒன்னு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்னு கேளு ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளும் இந்த நாளு இளையராஜா பாட்ட அப்படியே பாடுறையா இளையராஜா கூடவே இருக்க வேண்டியா விடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு கொடுத்தீனா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் ஐயா நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு அதை தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தம்பு ஆடாடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் ஐயோ பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளியே போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்குறேங்க என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதி இருக்கு பேனாவில இங்க ஊத்தி எழுதி இருக்கு பின்னனா தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏ எண்ணெய் ஊத்தி எழுதுறது உள்ள தான வேண்டாம்ங்கிறது என்ன விஷயம்னு கேக்குறா ஐயா என்ன விஷயம் கையா என்ன எப்பவும் உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊம பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசு ஆச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு என்ன இப்போதைக்கு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேவை எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூனு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன். ஐயா, எனக்கு எழுதி வைக்க கூடாதா ஐய்! நீ என்ன மூனு சாமியா? என்ன கீரி தலையா? உன் எச்சிக்கில புத்தி போகுதா? நாயே, நாயே! பெரிசி எவளவு தன்மியா பேசுறாரு. பெரிசி, மேல படிங்க. மேல படிச்சிட்டேன். அப்ப கீழ படிங்க. இந்தாப்பா, சுப்பையா, அழகு சுந்தரா. வாங்க கார்டன். சு சு வாடன். இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை. ஆ விடுதலை. ஐ விடுதலை. ஆ விடுதலை. சுப்பையா. இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்னேன்ல. இந்தா, பெரு போயிட்டு வரோம் ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்ல கூட வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும் நல்லாரு மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்னு கேளு பொன்ன மாலையிட தேடி வரும் விடுதலை ஆகியாச்சு இந்த லெட்டர் கொண்டு போய் இளையராஜா கொடுத்து நான் பெரிய பாடகர் நான் மாற போறேன் அப்ப நானே ஏ ரசிகர் மன்ற தலைவர் ரசிகர் மன்ற தலைவர்லாம் வேணா ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்தோட ஒரு கிழவன் சாக போறாருன்னு பெருசு லெட்டர் படிச்சதே ஞாபகம் இருக்கா ஆமா நீங்க ஊமை பேரனா நடிங்க என்னடா சொல்ற கிழவன் செத்ததும் சொத்தை பங்கு போட்டுக்கிறோம் வேணாப்பா நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும் என்னுடைய லட்சிய பாதை மாற்றாதே ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க கிழவன் சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தேட்டரை கட்டி இளையராஜாவை அங்கே வரலைங்க எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படியா இதெல்லாம் நடக்கிற காரியம் பட மாட்டையும் அண்ணே நம்ம நாட்டுல நடக்காத என்ன இருக்கு இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்ன அண்ணே ஆண்டவன் ஜெயில்கத மட்டும் திறக்கல நம்ம கண்ணையும் திறந்துட்டான் வாங்கண்ணே பேரன் வந்துட்டான் பேரன் வந்துட்டான் டேய் சுப்ரமணியன் ஊம பையன் வந்துட்டியா முப்பது வருஷமா எங்கடா போயிரும் அதா ஜா ஜென்ம தண்டன கைதி கூட பதினாலு வருஷத்துல வந்திருப்பாங்க என்ன கிழவ ஜென்ம தண்டனைங்கிறான் நம்ம ஜெயிலுன்றதை தெரிஞ்சுக்கிட்டானா முப்பது வருஷமா காணாம போனா என்ன வந்துட்டான்ல ரெண்டு தடவை ஜென்ம தண்டனை அடைஞ்ச கைதுன்னு நினைச்சாங்க என்னையா சொல்றாவும் பயன் ஏன்யா வந்தது வராதமா ஜெயலீகலென்ட்டு

உண்மையான ஊமைக்கு என்ன வழி வலிக்கு பயங்கர மத்த வலிக்கு என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு அப்புறம் சொத்து போற உங்களுக்கு தானே அது சரிடா மண்டையா இந்த நிலங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தானே இப்ப போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்டுல இருக்கிற நகை நேட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலம் எல்லாம் நீங்க எடுத்துக்கங்களேன் எப்படி எப்படி அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரமெல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்ட அவற்றை தெரு தெருவா நான் அலையணு ஏட்டா ஏய் மண்டையா பங்கு இல்லைன்னா என்னடா செய்வேன் நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து பிளாக் மெயிலா பண்ற போர் தொண்டி போர் தொண்டி நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ என்னை கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு

ஆ லெட்டர ல போறாருங்க போலாம் வரங்க டே தவளவாயா இனிமே உன் வாயில ஜெயில கீன்னு வந்துதே இதான்டா நம்ம குரும நகையும் சொத்து பத்திரமோ எல்லாம் உனக்கு தான் எனக்கு கொல்லி வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போ பே பெ ப என்னடா சொல்றான் உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிறேன்னு கேக்குறாரு ரொம்ப இப்போ இல்லைடா நான் செத்ததுக்கு அப்புறம் உயிரோடு வச்சுட்டு ஜெயிலில் போய் மாறிடாத தாத்தா இந்த நயில நான் பார்த்துக்கட்ட மாதிரி விடுறா பே பொண்ணும் பேக்கோ பே பெ அப்ப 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 நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடுறீங்க கையால கூட தொட்டுறாதீங்க உம் பைத்தியா என்னப்பா இனிப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கரை வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல பிறந்து பட்டுனு போயிடும் அப்படிங்கறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏண்டா புண்ணாக்க திருடு திருட்டு ஜெயிலுக்கு போனோம் பையல நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாத உங்க தாத்தா சொத்தா எங்க தாத்தா தான்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ குடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டுன்னு டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்சன் மர்டர் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன் நம்ம சொத்து என்ன ரெண்டு மூணு நாள் தெரிஞ்சா இவருக்கு யாரு இனிப்பு கொடுத்தது இனிப்பு கொடுத்தது யாரு இவர்தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி என்ன இல்லப்பா

வந்தமா சாப்பிட்டமா சொத்த பிரிச்சமா போனமான்னு இல்லாம உன்னை எவனே ஜாங்கிரி குடுக்க சொல்றது அவ சாகிட்டு பண்ணி தானே கொடுத்தேன் நல்லா யோசனை பண்ணி பாரு நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயிலில் இருந்தோம் ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம் ஒன்னாவே வெளியே வந்தோம் நல்லா யோசனை பண்ணு நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச்ச கேட்டு நான் ஊமையா நடிச்சேன்

அவருக்கு சொல்றியா நல்லது குத்திக்கப்பா வேணா வேணா ஏன்டா கீரி தலையா ஜெயில்ல உண்டை கட்டி தின்னத மறந்துட்டியா இப்போ கொத்தோட திராட்சைய குதிச்சு குதிச்சு திங்குறீங்களோ நரிகின்னு திராட்சையும் மாதிரியா இங்க வருக நரிகிரின்னு அனாவசயம் பேசாதீங்க எங்க பரம்பரை நல்ல பரம்பரை சொந்த ஒரு ராஜபாளையம் இன்னொன்னு ராஜபாளையம் தான் யாரு இவ்வளவு உயரமா இருக்கும் இவ்வளவு நீளமா இருக்கும் குடிச்சிதுன்னா அப்புன்னு இங்கதான் குடிக்க விளையாடுறீங்க ஆமா ஒரு பெரிய மாமா நான் மச்சான் விளையாடுறதுக்கு எட்டி போடா ஜெயில இருந்தேன் நாய ஆமா நீங்க மட்டும் மைசூர் மகாராஜா ராஜா பேலத்துலயா இருந்தீங்க வேசாந்திரம்

கட்டி வைக்கிறோக்காக என்ன பேச ஊமையில விஷயங்கள் சொன்னாரு வெளியே சொன்னாலும் பெப் பெ உள்ள சொன்னாலும் பெப் பெ அந்த பெப் பெவே இங்கேயே வெச்சி சொல்றது இல்ல பெப் எல்லாம் உள்ள வச்சுதான் சொல்ல முடியும் உள்ள சொன்ன பெப் என்னடா ஒன்னு ஊமையா அவ பிடிக்கலையா ஏன்டா ஊமை உனக்கு மேட பாடகி பொண்டாட்டியா வரணுமா அதெல்லாம் கே அவ partner ரப்ப புடிங்கடா ஏன்டா ஊமையே ஏன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கலனா வேற யாரா பண்ணிக்கவா அப்பா அப்பா ஓலணும் அப்பா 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 ஆஹா கிச்சன் அப்பா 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 சூப்பர் டா அப்பா انا صار لا اه اه ஆ அப்பா ஈ ஈ ஈ

சாப்பிட முடியாது நான் சாப்பிடறேன் என்ன பண்றது உங்க தாத்தாவோட வேண்டுதல் ஐயோ முருகா மிதிக்காதீங்க முருகா பெரிய சாமியாருங்க வரேங்க

ஜெயில் இருந்து வெளிய கூட்டிட்டு போய் ஒரு வேலை நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன் இளையராஜாவை பார்த்து மைக்க புடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலக மாட்டி விட்டுட்டா ஊனமற்ற ஊமையா நடிச்சு கிழம சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்க பாத்தீங்களே இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா என்ன அநேகமா ஆயுள் தண்டனா அநேக இல்லன்னா தூக்கு தண்டனை கேட்டுக்கிட்டியா தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை